கர்த்தருடைய வல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 61ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். என் இருதயம் தோயும் போது பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும் என்று சங்கீதக்காரன் சொல்வதாக வாசிக்கிறோம். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமா? நம்முடைய இருதயம் சோர்ந்து போகும்போது, நம்முடைய ஆத்மா பலவீனப்பட்டு போகும் பொழுது, அநேகரால் நாம் ஏமாற்றப்படும் பொழுது நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோம். தாவீது சொல்லும் பொழுது, நான் பயப்படும் நாளில் கர்த்தரை நம்புவேன் என்று சொல்லுகிறார். அதே போல நம்மளுடைய சுய தேவைகளுக்காய், நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்காய் நாம் தேவனை நோக்கி பார்க்கிறோமா? இல்லை என்றால் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து தேவனை மகிமைப்படுத்துவதற்காக நாம் தேவனை நோக்கி பார்க்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். நம் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த உண்மைக்காக மாத்திரம் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாயிராமல் நமக்கு எட்டாத உயரமான கன்மலையிலே நம்மை கொண்டு போய் விடுகிற தேவனை நோக்கி எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட அநேக சூழ்நிலைகளின் வழியாய் கடந்து போகிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை எட்டாத உயரமான கன்மலையிலே கொண்டு போய் விடுவேன் என்று. இத்தனை போராட்டங்கள் பலவீனங்கள் வந்தபோதிலும் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை உயர்த்துகிறவராகவே இருக்கிறார். நோவாவுடைய காலங்களிலே நாம் பார்க்கும் பொழுது வெள்ளம் பெருக பெருக பேழை மேலே தான் சென்றது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், அநேக பிரச்சனைகளுக்கு தேவன் முடிவு உண்டாக்க வேண்டும் என்றால், தேவன் நம்மை இப்படிப்பட்ட பாதைகளிலே ஏன் நடத்துகிறார் என்றால், நாம் நம்மை நமக்கு எட்டாத உயரமான கன்மலையிலே நம்மை கொண்டு போய் விடுவதற்காகவே தான். ஆகவே தான் சங்கீதக்காரன் சொல்லும்போது, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர் என்று சொல்கிறார். நாம் எவ்வளவுதான் நெருக்கப்பட்டாலும் தேவ கரம் நம்மோடு கூட இருக்கிறது என்பதை உணர்ந்து பாருங்கள். அப்பொழுது தேவன் உங்களை அவருடைய கன்மலையின் மேலே உயர்த்துகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். இத்தனை பிரச்சனைகள், இத்தனை பிரதிகூலங்கள், இல்லாமைகள், இயலாமைகளை தேவன் அனுமதிக்கும் பொழுது நீங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள். வெள்ளம் பெருக பெருகதான் பேழை மேலே சென்றது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் பொழுதுதான் அதன் வழியாகவே தேவன் நம்மை உயர்த்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறோம் என்று நாம் உணர்வோமானால், அந்த நம்பிக்கை நம்மை இருக்குமானால் இந்த நமக்கு விரோதமாய் வருகிற எல்லா சூழ்நிலைகளும் நம்மை மூழ்கடிப்பதற்கல்ல, அது இன்னும் நம்மை உயர்த்துவதற்காக தான். ஆகவே நம்மை உயர்த்துகிற தேவ கரத்தை நோக்கி பாருங்கள். அபிஷேகத்தை தாவீதின் தலையிலே தேவன் வைத்ததும் நேரடியாக கோலியாத்திடமோ சவுலினிடமோ சிங்காசனத்தினிடமோ கொண்டு போகவில்லை. மீண்டும் காட்டிற்கு தான் அனுப்பினார். சிங்கத்தையும் கரடியையும் மேற்கொள்ள அவனை பழக்குவித்தார். ஆகவே நாம் இப்படிப்பட்ட பாதைகளின் வழியாய் கடந்து வருகிறோம் என்றால் தேவன் நம்மை உருவாக்குகிறார். அதன் வழியாகவே நாம் எட்டாத உயரமான கண்மலையிலே நம்மை கொண்டு போய் வைத்து அவர் அழகு பார்க்க விரும்புகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற எல்லா மாற்றங்களும் தேவனை கிட்டிச் சேர வைப்பதற்காகவே, அவரை இன்னும் நாம் அதிகமாய் கூப்பிட வேண்டும் என்பதற்காகவே நம்மை தேவன் இப்படிப்பட்ட பாதையின் வழியாகவே நடத்துகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களை உயர்த்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். இப்பொழுதும் அநேக பிரதிகூலங்களின் மத்தியிலே இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகூலமான வாசல்களை திறக்கும்படியாய் உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களுடைய இடுக்கண்களிலிருந்து, இல்லாமைகளிலிருந்து, இயலாமைகளிலிருந்து கர்த்தர் நீர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவரே, அவர்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்களுக்கு எட்டாத உயரமான கண்மலையிலே கொண்டு போய் வைத்து கர்த்தர் பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்கும்படியாய் நீர் நடத்தும்படியாய் உம்முடைய கரங்களிலே தந்து ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.